Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இப்போ நான் வந்திருக்கிறது பட்டாபிராம்ல ஐடி பார்க்குக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு பில்டிங். ஸோ இதுதான் அந்த பில்டிங். கட்டி ரெடியாக வச்சிருக்காரு. ஏற்கனவே ஒரு போர்ஷன் ரெண்டலும் வந்து அதையும் இப்போ வெக்கேட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடு தான். அந்த வீடு வந்து ஒரு அப்ரூவ்ட் லேஅவுட்குள்ள அப்ரூவ்டாவே கட்டியிருக்காரு. அந்த வீடோட டைரக்ட் ஓனரோட ப்ராப்பர்ட்டி தான். அவரோட ஒரு தேவைக்காக அவரோட அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில அவரையும் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி கேட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் அந்த வீட்டோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். டியர் ஆடியன்ஸ், Avadi பக்கத்துல பட்டாபிராம். பட்டாபிராம்ல இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி ஐடி பார்க்கோட பட்டாபிராமோட ஐடி பார்க்ல இருந்து ஒரு one to one and half kilometres டிஸ்டன்ஸ்ல அந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பாக்குறதுக்காக தான் வந்திருந்தேன். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்ல நின்றுட்டு இருக்கேன். அதுல வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இவரோட ஐ மீன் கிரவுண்ட் ஏரியா ஒரு one thousand two hundred square ஃபீட்ல half கிரவுண்ட்ல இந்த வீடை வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. நம்ம சப்ஸ்கிரைபர் குழுமத்துல இருந்து தான் அந்த இண்டிவிஜுவல் வந்து அந்த வீடை வந்து டிசைன் பண்ணிருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்டிருந்தோம், இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எதனால கொடுக்குறீங்கன்னா ஒரு தேவைக்காக அவர் அந்த ப்ராப்பர்ட்டி வித்துட்டு வெளியில போறதா சொல்றாரு. ஸோ நம்ம இப்போ அவரையே கூப்பிட்டு அவர்கிட்டே கேட்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான டீடைல்ஸ். சார் வணக்கம்.
வணக்கம்.
துரைராஜ் இல்லையா சார் தான் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் மிஸ்டர் துரைராஜ்.
துரைராஜ்.
அவர்கிட்ட அந்த ப்ராப்பர்ட்டி பத்தின டீடைல் கேட்கலாம். சார், இந்த ப்ராப்பர்ட்டி வந்து என்ன சைஸ்ல இருக்கு, எப்ப கட்டினீங்க?
ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் வந்து நைன் எயிட்டி நைன் எயிட்டி கீழே மேலே கட்டிருக்கு. இப்போ ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டி முடிச்சிருக்கு.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி.
ஒன்றரை வருஷம் தான்.
சார், நீங்க எதுக்காக வந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பில்டிங் கட்டியிருக்கீங்க, எதுக்காக நீங்க வந்து அந்த வீடு
சொந்தத்து தான் கட்டினது பார்த்து பார்த்து இப்போ ஒரு அவசர நிலைமைக்கு தான் தேவைப்படுதுன்னு விற்கிறோம். வேற ஒன்று.
இப்போ நீங்க வந்து அந்த ரேட் சொல்லியிருக்கீங்க, இந்த ரேட்ல வந்து நீங்க நெகோஷியேட் பண்ணி கொடுப்பீங்களா?
ம் ம்.
இப்போ உங்களோட நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்
இன்னும் பார்ட்டி வந்து அவங்க பார்த்து பிடிச்சா ஏதோ பார்த்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண பண்ணலாம்.
பண்ணி மிஸ்டர் துரைராஜ் அவரோட ப்ராப்பர்ட்டி வந்து தென்றல் நகர் பட்டாபிராம்ல வச்சிருக்காரு. தென்றல் நகர் பட்டாபிராம்ல ஃபோர்த் மெயின் ரோட்ல அவரோட ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காரு. One thousand two hundred square feet அவரோட டோட்டல் எக்ஸ்ட்ரா. கிழக்கு பார்த்த மாதிரியான மனை. அதே மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரியே வீடும் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஆஸ் பர் வாஸ்து கிளியரா டிசைன் பண்ணியிருக்காரு வீட்டை. அந்த வீட்டுல வந்து உள்ள என்டர் ஆயிட்டோம் அப்படின்னாக்கா கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமைதியான ஒரு லொகேஷனா இருக்கு. அதுல முன்னாடியே இந்த மாதிரி அழகா மரங்கள்லாம் செடிகள்லாம் வச்சு நீட்டா வந்து அவரோட வீட்டை டிசைன் பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டாலும் அதே தான் டிட்டோ வீடு கீழேயும் மேலேயும் நைன் ஹண்ட்ரட் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சன், மேலேயும் two bedroom hall and kitchen nine hundred eighty square ஃபீட்ல. இது காமன் ஏரியா சேர்க்காம இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படின்றதுனால nine eighty square feet exclusive ஏரியாவா அவர் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காரு. One thousand two hundred square feet land ஏரியால தேர்ட்டி பை ஃபார்ட்டியா டிசைன் பண்ணியிருக்காரு. ஃப்ரண்டேஜ் வந்து தேர்ட்டி ஃபீட்டும் அண்ட் then forty feet அதோட டெப்த்துமா சேர்த்து அந்த ப்ராப்பர்ட்டியை ஈஸ்ட் பார்த்த மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கியிருக்காரு, அதை டிசைன் பண்ணியிருக்காரு. That two டிடிசிபியோட approve plot. And then அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அதை சிஎம்டிஏல அப்ரூவ் பண்ணி வாங்கியிருக்காரு. இதனால என்னன்னா நமக்கு லோன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ். இன்கேஸ் உங்களோட ஃபேவரட் பேங்க்ல நீங்கள் லோன் எடுத்துக்கிறதா இருந்தாலும் அவர் டாக்குமெண்ட் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். அடிஷ்னலாக இதில் வந்து ஒரு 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 ஃப்ளோர்லையுமே தனித்தனியாக three bed three phase E B connections தந்திருக்காரு. சம்பு உள்ளேயே டென் தௌசண்ட் லிட்டர்ஸ்ல சம்பு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. மேலே ஓவர் டேங்க்கு டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல சொன்னார் இல்லையா, பார்த்து பார்த்து எனக்காக கட்டினேன் அப்படின்ட்டு எல்லாமே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இது தவிர சம்ப் அண்ட் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்கிற மாதிரியே இந்த போர்ஷன்ல உள்ள போயிட்டோம் அப்படின்னாக்கா மேலே ஹைட் கிரவுண்ட்ல இருந்து ஹைட் வந்து ஒரு two to two and half ஃபீட்ல மேலே ஹைட் வந்து ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வீட்டுக்கான வாட்டர் வாட்டர்ல வந்து முக்கியமான விஷயம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா போர் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் ஃபீட்ல எடுத்திருக்காரு. ஆனால் ஏர்லியராகவே வாட்டர் கிடைச்சிருது. ஆனாலும் பைப் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் கீழே கொடுத்துருக்கு. ஸோ சொந்த தேவைக்காக பண்ணாரு அப்படின்றதுனால எல்லாமே நீட்டாகவே தான் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் என்னால் பார்க்க. வீடோட டிசைனும் நல்லா இருக்கு. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு உங்களுக்கு ஒரு வேளை ரொம்பவே பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ நேரடி அவர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்றதுனால மிஸ் துரைராஜன் நேராக பேசிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எந்த ஹர்டலும் இல்லை. இமீடியட் செட்டில்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான லொக்கேஷன், நேராக எதிரிலேயே இதில் வந்து ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால தேவைகள் எல்லாத்தையும் இங்கேயே பூர்த்தியாக இருக்கு. Keep subscribing and watching our channel. Thank you for.